Hello friends, welcome to Velrajan Crime Diaries. நேபாளில் August மாதம் 26ஆம் தேதி 1995ஆம் வருஷம் ஹீட்டாடா அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு அவங்க அம்மா அப்பா அஞ்சனா லாமாங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. இந்த அஞ்சனா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு 2 சகோதரி இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு சகோதரரும் பிறக்கிறாரு. மொத்தம் இந்த வீட்டுல 3 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தைன்னு அந்த குடும்பம் நேபாளில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க சில ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க, அவங்கவுங்க ஒர்க்கில் ரொம்ப சீரியஸாக இருப்பாங்க. பட் சில ஃபேமிலி பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபன் பண்ணிட்டு அவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. ஸோ இந்த குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாவது வகையை சேர்ந்தவங்க. எப்போல்லாம் வீட்டில் இருக்காங்களோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சகோதர சகோதரிகளை டீஸ் பண்ணிட்டு எல்லாருமே ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அஞ்சனாங்கிற இந்த குழந்தை அதே நேபாளில் தான் ஸ்கூல் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க ஒரு ஸ்கூல்ல 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது பஜ்வால் மகத் அப்படிங்கிற இன்னொரு நபரும் படிச்சுட்டு இருக்காரு. சார் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்டா இருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் ரெண்டு பேரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸ்கூல் டேஸ்லேருந்தே காதலிக்கிறாங்க. ஈவன் கல்லூரி படிப்பை முடிக்கிறப்பவும் காதலிக்கிறாங்க. அடுத்து அவங்களுக்கு வேலைக்கு போற ஸ்டேஜுக்கு வரவிட்டும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஸ்கூல்ல இருந்து இந்த காதல் கல்லூரி படிப்பை தொடர்ந்து இவ்வளோ நாள் நீடிக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே திருமணம் பண்ணிக்கலாங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ ரெண்டு பேரும் தன்னோட காதலை பத்தி வீட்டில் சொல்றாங்க. வழக்கம் போல கடுமையான எதிர்ப்பு வருது. அஞ்சனா வீட்லயும் நோன் சொல்றாங்க, அந்த பஜ்வால் அப்படிங்கிற நபரோட வீட்லயும் நோன் சொல்றாங்க. முடியவே முடியாதுங்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் வீட்டுல கடுமையான எதிர்ப்பு இருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, நீ இல்லாம நான் இருக்க முடியாது, நான் இல்லாம நீ இருக்க முடியாது. சரி, நம்ம குடும்பம் நாளைக்கு லேட்டர் பாயிண்ட் கூட நம்மள்ட்ட சமாதானம் ஆயிப்பாங்க, அதுக்காக நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்படி திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க லலித்பூர் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு மூவ் ஆகுறாங்க. அந்த லலித்பூர்ல தான் இந்த பஜ்வாலோட குடும்பம் இருக்கு. பட் என்னதான் இவர் அதே ஊர்ல போய் வேலை நிமித்தமா மூவ் ஆனா கூட அவங்க குடும்பத்தோட போகாம இவங்க ரெண்டு பேரும் திருமணம் ஆனதுக்கு அப்புறம் தனியா ஒரு வீடு எடுத்து சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுக்கு ஏற்கனவே அஞ்சனாவோட குடும்பத்தை பத்தி தெரியும். பட் இந்த பஜ்வாலோட குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு மூத்த சகோதரர் மட்டும் தான் இருக்காரு. அவர் பேரு உஜ்வால் மகத். அவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் குழந்தை இருக்கு. ஸோ இந்த பஜ்வாலோட சகோதரர் உஜ்வால், அதுக்கப்புறம் அவரோட மனைவி, குழந்தை, அவங்க அம்மா அப்பா எல்லாருமே கூட்டு குடும்பமா இருந்துட்டு வர்றாங்க. ஸோ இவர் தனியா இருக்காங்க. ஸோ இந்த திருமணத்துல ரெண்டு குடும்பத்துக்கும் ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டா கூட அஞ்சனாவோட குடும்பத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. நீ எங்களை விட்டு ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்ட, எங்க குடும்பத்தோட கான்டாக்டே வச்சுக்காதுங்கிற மாதிரி கட் பண்ணி விட்டாங்க. பட் இந்த பஜ்வாலோட குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னதான் அவங்க அம்மா அப்பா எதிர்ப்பு தெரிவிச்சா கூட இந்த பஜ்வாலோட சகோதரர் உஜ்வால்ங்கிற நபர் என்ன பண்றாரு, இந்த ரெண்டு குடும்பத்தையும் சேர்க்கறதுக்காக முயற்சி பண்றாரு. ஃபர்ஸ்ட் தன்னோட சகோதரர் வீட்டுக்கு போய் பேசுறாரு. தன்னோட சகோதரர் மனைவி கிட்டையும் ஒரு நல்ல ஃப்ரெண்டாக ஆரம்பிக்கிறாரு. அப்ப அவங்ககிட்ட என்ன சொல்றாருன்னா, நீ எவ்வளவு நாள் தான் இப்படி தனியா இருப்ப, நீ ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வா, நான் அம்மா கிட்ட பேசி சமாதானம் பண்ணி உங்களை சேர்த்து வைக்கிறேங்கிற மாதிரி சொல்றாரு. சரி, இவங்களும் ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போறாங்க. ஸோ உண்மையில இப்படி போனவனா அவங்க அம்மாவுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நீ என்ன மீறி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேடா, இப்போ எதுக்குடா அந்த வீட்டுக்கு வந்தங்கிற மாதிரி அவங்க அம்மா கேட்குறாங்க. இவர் பஜ்வாலும் அமைதியா இருக்காரு. அப்போ அவங்க சகோதரர் உஜ்வால் என்ன பண்றாரு, சரி விடுங்கம்மா, நடந்தது நடந்து போச்சு, பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், எப்படி இருந்தாலும் நம்ம பையன், நம்ம தான் ஏத்துக்கிட்டு அவங்கள சந்தோஷமா பார்த்துக்கணுங்கிற மாதிரி அவங்க அம்மா கிட்ட சமாதானம் பேசுறாரு. ஸோ இப்படியே ஒரு 2-3 டைம்ஸ் இந்த தம்பதிகள் அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க. நாளடைவில் இந்த பஜ்வாலோட அம்மாவோட மனசும் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்குது. ஒரு ஸ்டேஜ்ல அவங்களும் ஃபீல் பண்ணிட்டாங்க, எவ்வளோ நாள் தான் இப்படி கோச்சிட்டு இருக்கிறது, சரிடா நீ எதுக்கு தனியா இருக்க, பேசாம நம்ம கூட வீட்டுக்கு வா அப்படிங்கிற மாதிரி அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க சகோதரன் என்ன சொல்றாரு, இப்பதான் குடும்ப சூழ்நிலை சரியாயிருச்சுல, நீ பேசாம உன் மனைவியை கூட்டிட்டு இங்க வீட்டுக்கு வந்துருங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ ஃபைனலா தன்னோட மனைவியை கூட்டிட்டு தன்னோட அம்மா சகோதரர் இருக்கிற அந்த வீட்டுக்கு கூட்டு குடும்பமா பஜ்வால் அண்ட் அஞ்சனா வர ஆரம்பிக்கிறாங்க. பட் ஒரு சைடு இந்த குடும்பத்தோட எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு. பட் இன்னொரு சைடு அஞ்சனா வீட்டில் இன்னுமே கோவமா இருக்காங்க. சரி ஓகே, இப்போ அஞ்சனா ஃபேமிலியும் இங்க சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அஞ்சனா என்ன ஃபீல் பண்றாங்க, இந்த அஞ்சனாவோட இளைய சகோதரரை இந்த லலித்பூர்ங்கிற ஊர்ல படிக்கிறதுக்காக கூட்டிட்டு வராங்க. அப்ப தான் கூடயே தன்னோட மாமியார் வீட்டுல தன்னோட தம்பியை வச்சுக்கிறாங்க. சரி, தன்னோட தம்பி இங்க இருந்தா அடிக்கடி அம்மா பேசுவாங்க, எப்படியா அந்த ரெண்டு குடும்பத்தையும் லிங்க் பண்ணிடலாங்கிற மாதிரி அஞ்சனாக்கும் ஒரு நம்பிக்கை இருந்தது. அவங்க நம்பிக்கையும் வீண் போகல. நாளுக்கு நாள் அஞ்சனாவோட அம்மா அப்பாவும் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஃபைனலா ரெண்டு சம்பந்திகளும் பேச ஆரம்பிச்சுக்கிறாங்க. இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிச்சயமா பேசிக்கிறாங்க. என்னதான் வெவ்வேறு சமூகமா இருந்தா கூட, அவங்களோட வாழ்க்கை முறை வேற மாதிரி இருந்தா கூட, அவங்களோட சம்பிரதாயங்கள் வேற மாதிரி இருந்தா கூட, வேற வழி இல்லாம இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால இப்ப ரெண்டு பேரும் அடிக்கடி போன்ல பேசுறது, இல்ல ஏதாவது ஒரு ஈவெண்ட் ஃபங்க்ஷன்னா மீட் பண்றது அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு குடும்பமும் சேர ஆரம்பிச்சிடறாங்க. அஞ்சனா அண்ட் பஜ்வால் தன்னோட காதலுக்காக குடும்பத்தை விட்டு வெளியில வரும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் எதிர்ப்பு தெரிவிச்சு அவங்க அனாதை மாதிரி நிற்கும் போது இப்போ எல்லா குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறதுனால இந்த தம்பதிகளோட வாழ்க்கை முழுவதா நிறைவடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. பஜ்வால் அண்ட் அஞ்சனாங்கிற இந்த தம்பதிகளை அவங்க குடும்பத்தோட சேர்த்து வச்சதுல மிகப்பெரிய பங்கு அவங்க சகோதரர் உஜ்வால் அப்படிங்கிற ஒரு நபருக்கு இருக்கு. அந்த சகோதரர் உஜ்வாலை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ஜாலியான பர்சன். அதாவது டைனிங் டேபிள் அவர் கூட உட்கார்ந்து சாப்பிட்டா யாராலையும் சிரிக்காம சாப்பிடவே முடியாது. ஈவன் சாப்பிட்றதே கூட கஷ்டம். அந்த அளவுக்கு ஜோவியலா ஃப்ரெண்ட்லியா இருக்கிற ஒரு நபர். அவர் என்ன தொழில் பார்த்துட்டு இருக்காருன்னா சவுண்ட் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஈவன் சில மியூசிக் ஆல்பத்தில் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவரோட கெட்ட நேரமா என்னன்னு தெரியல, இந்த மியூசிக் ஆல்பத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட காதுல கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டு காது கேட்காம போகுது. ஆப்வியஸ்லி சவுண்ட் இன்ஜினியர் அப்படின்னா அவங்க கண்டிப்பா காது கேட்டா மட்டும்தான் அந்த வேலையை பார்க்க முடியும். இப்போ அதனால தனக்கு பிடிச்ச அந்த சவுண்ட் இன்ஜினியர் வேலையை விட்டுட்டு வேற வழியே இல்லாம ஆஃபீஸ்ல உட்காந்து ஒர்க் பண்ற மாதிரி ஒரு வேலையில போய் ஜாயின் பண்றாரு.
அவருக்கு இனிஷியலா அந்த வேலை பிடிக்கல. பட் இருந்தாலும் தன்னோட உடல்நிலை கருதி தனக்கு பிடிச்ச வேலையை பார்க்க முடியாம இருந்தா கூட தன்னோட குடும்பத்துக்கு வருமானம் வேணுங்கிறதுனால இப்போ வேற ஒரு வேலையில இருந்துட்டு வராரு. இப்படி இந்த குடும்பத்துல எல்லாரோட வாழ்க்கையும் பயங்கர பிஸியா நகர ஆரம்பிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அஞ்சனாவோட கணவர் பஜ்வால் காலையில வேலைக்கு போயிடுவாரு, அவர் லைஃப் பிஸியா இருக்கு. அவங்க சகோதரர் உஜ்வால் அவரும் வேலைக்கு போயிடுவாரு. அந்த உஜ்வாலோட மனைவி அவங்களும் ஒரு வேலை பார்க்குறாங்க, அவங்களும் வேலைக்கு போயிடுவாங்க. ஸோ இவங்க எல்லாரும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இந்த வீட்டில் அஞ்சனாவும் அவங்க மாமியாரும் தனியாக தான் இருப்பாங்க. பட் நாளடைவில் அஞ்சனாக்குமே இது ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ நாள் தான் நம்ம அப்படி வீட்டிலே இருக்கிறது, நம்ம ஏன் ஒரு பிஸ்னஸ் மாதிரியோ இல்லை வேலைக்கு ஏதோ போகக்கூடாதுன்னு யோசிக்கும் போது அஞ்சனாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மேக்கப்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால திடீர்னு ஒரு ஐடியா வருது, நம்ம ஏன் ஒரு பியூட்டி சலூன் ஆரம்பிக்க கூடாதுன்னு ஒரு ஐடியா வரும்போது சரி தன்னோட ஐடியாவை கணவர்கிட்ட சொல்றாங்க. அவர் தனக்கு சரிங்கிறாரு. எதுக்கும் என்னோட அம்மா கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கலான்னு அவங்க மாமியார் கிட்ட எடுத்துட்டு போறாங்க. அவங்க மாமனார் மாமியார் ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க, தாராளமா பண்ணுமா, நீ என்ன சப்போர்ட் வேணாலும் நான் பண்றோம், ஈவன் அந்த சலூன் ஆரம்பிக்கிறதுக்கு பண உதவியே நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு அந்த மாமியார் தான் ஒரு மிகப்பெரிய பண உதவி பண்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அஞ்சனா ஒரு சலூன் ஓபன் பண்றாங்க. அந்த சலூனும் சூப்பராக போக ஆரம்பிக்குது. ஸோ இப்போ அஞ்சனோட வாழ்க்கையும் ரொம்ப பிஸி ஆயிடுச்சு. வீட்டில் சமையலை முடிக்க, ஒர்க்கை முடிக்க, அதுக்கப்புறம் பியூட்டி சலூன் போக, திரும்ப வர அப்படின்னு அவங்க வாழ்க்கையும் பரபரப்பா நகர்ந்துட்டு இருக்கு. இந்த டயத்துல தான் 2019ஆம் வருஷம் டிக்டாக் அப்படிங்கிற நம்ம சோசியல் மீடியா கொஞ்சம் கொஞ்சமா நேபாளில் பரவ ஆரம்பிச்சுட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு ஆசை, நம்ம ஏன் இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் பண்ணி போடக்கூடாதுன்னு சோசியல் மீடியால நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணி போட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க போட்ட சில ரீல்ஸ் பயங்கரமா வைரலா போனதுனால சோசியல் மீடியால இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் கிடைக்குது. சோசியல் மீடியா மூலமா பலவிதமான மக்களுக்கு பரிச்சயமாகறாங்க, ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சோசியல் மீடியால இவங்க ஃபேமஸ் ஆக விட்டு இவங்களுக்கு நிறைய மாடலிங் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஜென்ரலா ஒரு குடும்பத்துல ஒரு நார்மலா இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் மாடலிங் அப்படின்னு போனாலோ இல்ல சினிமா துறைக்குன்னு போனாலோ அவங்க வீட்டுல இருந்து ஒரு கடுமையான எதிர்ப்பு வரும். இது ஒரு தவறான துறைங்கிற மாதிரி எல்லோரோட மனசுலயும் ஒரு தாக்கம் இருக்கு. இப்போ இவங்களுக்கு மாடலிங் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. பட் தன்னோட கணவரும் மாமியாரும் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. தன்னோட கணவர்கிட்ட போய் தயங்கி தயங்கி கேட்குறாங்க. அவரும் சரி ஓகே, உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தா பண்ணு, உனக்கு தான் நல்ல திறமை இருக்குன்னு சொல்லி அவரும் என்கரேஜ் பண்றாரு. சரி ஓகே, எதுக்கு உங்க மாமியார் கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், அவங்க மாமியார் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ அப்படின்னு ஒரு பயத்துல போய் கேட்கும்போது அவங்க மாமியாரும் இதுக்கு உடனே சம்மதம் தெரிவிக்க விட்டு இவங்களுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. அதே டயத்துல ரொம்ப ஹாப்பியாகவும் ஆயிடுச்சு. ஃபைனலா தன்னோட வீட்டோட சம்மதத்தோட இவங்க மாடலிங் துறைக்கு போறாங்க. அந்த மாடலிங்லயும் இவங்களுக்கு நிறைய சக்சஸ் கிடைக்குது. பியூட்டி சலூன் ரன் பண்றாங்க, சோசியல் மீடியால பிஸியா இருக்காங்க, மாடலிங்லயும் சக்சஸ் ஆகுறாங்க. ஒட்டுமொத்தத்தில் இந்த குடும்பத்துக்கு இவங்க மூலமா நிறைய வருமானம் வர ஆரம்பிக்குது. இப்படியே இந்த குடும்பத்தோட வாழ்க்கை நகர்ந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அஞ்சனாக்கு ஒரு சின்ன ஆசை வருது, நம்ம ஏன் வெளிநாட்டுல போய் வேலை பார்த்து செட்டில் ஆகக்கூடாதுங்கிற மாதிரி. Because அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கனடால போய் செட்டில் ஆனதுனால அவங்களோட ஆசையை தன்னோட கணவர்கிட்ட சொல்றாங்க. அவரும் யோசிக்கிறாரு, எனக்கும் ஆசை தான், இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போ நம்ம ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கோம். என்னோட அம்மா அப்பா சகோதரர் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம தனியாக போனால் அவங்க எப்படி எடுத்துப்பாங்கன்னு எனக்கு தெரியலேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. சரி, எதுக்கு என்னோட அம்மா அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பஜ்வால் தன்னோட அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் ஒரு சஜஷன் கேட்கிறாரு. இந்த மாதிரி எங்களுக்கு வெளிநாட்டு போகணுங்கிற மாதிரி ஆசை இருக்கு, எங்களுக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிருக்கு, நாங்கள் அங்கே போய் வேலை பார்க்கலாம்னு நினைக்கிறோம், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது தன்னோட அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்தோடையும் பயத்தோடையும் கேட்கும்போது அவங்க அம்மா அப்பா உடனே இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. உனக்குன்னு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைச்சிருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, இதை எதுக்குப்பா நீ லூஸ் பண்ற? அதுவும் உன்னோட மனைவி ரொம்ப திறமையான பொண்ணு, எங்க போனாலும் அவ பொழைச்சுப்பா. ஸோ ரெண்டு பேரும் தாராளமா போய் இந்த உலகத்துல எந்த மூலையில உங்களுக்கு வேலை பார்க்கணும்னு தோணுதோ அங்க போய் சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி அவங்க அம்மா அப்பா வாழ்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரிப்புக்கு நிறைய பண உதவியும் செய்யறாங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த பஜ்வால் அண்ட் அஞ்சனா ரெண்டு பேருமே ஹாப்பி ஆகுறாங்க. கனடாக்கு போக போறோம், அங்க வேலை பார்க்க போறோம், செட்டில் ஆக போறோம்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு நாள் கனடாக்கு போறதுக்கு அவங்களுக்கு இன்னும் ஒரு 1 மந்த் டைம் இருக்கும்போது தன்னோட அம்மாவுக்கு கால் பண்றாங்க. ஈவன் டெய்லி நம்மளுக்கு தான் தெரியுமே, ஒரு திருமணமான பொண்ணு அவங்க அம்மா டெய்லி ஃபோன் பேசுவாங்க, குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை பத்தி எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த அஞ்சனாவும் இந்த குடும்பத்தில் நடக்கிற எல்லாத்தையும் பத்தி தன்னோட அம்மா கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இவங்க இருக்கிற லலித்பூருக்கும் அவங்க அம்மா இருக்கிற ஊருக்கும் கிட்டத்தட்ட 100 மைல் தொலைவு இருக்கு. ஸோ அப்படி ஒரு நாள் ஃபோன் பண்ணும்போது அஞ்சனா ரொம்ப டல்லா பேசியிருக்காங்க. அவங்க அம்மா கேட்குறாங்க, என்னம்மா ஆச்சுன்னு கேட்டதுக்கு, இல்லைம்மா இந்த வீட்டில் வேற எதுவும் பிரச்சனை இல்லை, பட் என்னோட கணவரோட சகோதரர் உஜ்வால்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவரோட மனைவி தான் நிறைய ட்ரபுள் பண்றாங்க. அவங்களுக்கு முதல்ல இருந்தே என் மேல பொறாமை உணர்ச்சி அதிகமா இருக்கு. நான் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆனது, பியூட்டி சலூன் வச்சது, அதுக்கப்புறம் மாடலிங் பண்ணது, இப்ப கனடாக்கு போக போறது அப்படின்னு எல்லாமே அவங்களுக்கு ஒரு பொறாமை உணர்ச்சியை உண்டு பண்ணி அடிக்கடி என்னை பத்தி என்னோட மாமியார்கிட்டையும் இந்த பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கிட்டையும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, இது எல்லார் வீட்லையும் நடக்கிற விஷயம்தான், ரெண்டு மருமகள் இருந்தா பிரச்சனை கண்டிப்பா வரதான் செய்யும். பட் உன்னோட நல்ல நேரமா என்னன்னு தெரியல, நீ இன்னும் ஒரு மாசத்துல கனடாக்கு போக போற, அதுக்கப்புறம் உனக்கு அவங்களுக்கு ஒரு கான்டாக்டும் இருக்க போறதில்ல, அதனால நீ இவ்வளோ நாள் பொறுத்துட்டவா, இன்னும் ஒரு மாசம் பொறுத்துக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா இருக்கும், இவங்களை பத்தி நீ கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிற மாதிரி அவங்க அம்மா ஒரு ஆறுதல் சொல்றாங்க. அவங்க அம்மா சொல்ற ஆறுதலையும் கேட்டுட்டு, சரிம்மா இந்த ஒரு மாசமும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போறேங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இந்த ஒரு மாசம் அஞ்சனாவோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் எவ்வளவு பெரிய பேராபத்தையும் உண்டு பண்ண போகுதுன்னு அப்போ அஞ்சனாக்கும் தெரியல, அவங்க அம்மாக்கும் தெரியல.
மே மாசம் 9ஆம் தேதி 2019 வருஷம் அஞ்சனாவோட அம்மாக்கு இந்த அஞ்சனாவோட மாமியார் பதட்டமா ஒரு ஃபோன் பண்றாங்க. அந்த போனை எடுத்தவொடனே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உடனே கிளம்பி வாங்க, இங்க ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சுங்கிற மாதிரி சொல்றாங்க. உங்க அம்மா கேட்குறாங்க, என்ன ஆச்சு, என்ன பிரச்சனைன்னு கேட்டதுக்கு, என்னால போன்ல எதையுமே சொல்ல முடியாது, பட் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீங்க உடனே கிளம்பி வாங்கங்கிறாங்க. இவங்க அம்மா அப்பாவுக்கு ஒன்றும் புரியல. உடனே பதட்டமாகி தன்னோட மருமகன் பஜ்வாலுங்கிற அந்த நபருக்கு ஃபோன் பண்றாங்க. அவரும் போனை எடுத்த உடனே குரல் உடஞ்சி பேசுறாரு. என்ன மாப்பிள்ள ஆச்சுன்னு கேட்குறாங்க. இல்ல இல்ல, என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது, நீங்க கிளம்பி வாங்கங்கிற மாதிரி சொல்றாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, திடீர்னு இப்படி ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வாங்கன்னா அவங்க என்ன நினைக்கிறது, யாருக்கு என்ன பிரச்சனைங்கிறத அவங்களால யூகிக்க முடியல. ஒரே பதட்டமா இருக்கு. சரி, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்றாங்கன்னு உடனே கிளம்புறாங்க. பட் அவங்க இருக்கிற ஊர்ல இருந்து இந்த லலித்பூருக்கு வர்றதுக்கு 3 hours travel ஆகும். பட் அன்பார்ச்சுனேட்டா அன்னைக்கு பயங்கரமான டிராஃபிக் இருந்ததுனால இவங்க லலித்பூரை வந்து அடையிறதுக்கு நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. ஸோ காரை எடுத்துட்டு 10 மணிக்கு வர்றாங்க. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு உள்ள போகும்போது எங்க பார்த்தாலும் கூட்டமா இருக்கு. அப்பவே இவங்களோட இருதயத்தோட படபடப்பு அதிகமாகுது. அதுவும் தன்னோட பொண்ணோட வீட்டுக்கு பக்கத்துல போனவங்களுக்கு இன்னுமே பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. அவங்க வீட்டை சுத்தி அவ்வளவு கூட்டமா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி சுத்தி நிறைய போலீஸ் இருக்கிறத பார்த்தவொடனே இவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த வீட்டுக்குள்ள ஒரு பேராபத்து நிகழ்ந்திருக்குன்னு. உடனே அந்த வீட்டுக்குள்ள போறாங்க. லிவிங் ரூம்ல இவங்களோட பையன் அங்க இருக்கான். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இவங்களோட கடைசி பையன் தன்னோட சகோதரி அஞ்சனா கூட அவங்க வீட்டில் தான் வந்துட்டு வரான். ஸோ இவங்க அம்மா அப்பா பார்த்தோன்னா அந்த பையன் ஓடி வந்து அவங்கள கட்டி கதறி பிடிச்சி அழுகுறான். இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா ஆச்சுன்னு கேட்கும்போது அப்போ அந்த அஞ்சனாவோட மாமனார் வர்றாரு. மெதுவா வந்துட்டு, சார் இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா ஒரு ரூமுக்குள்ள கூட்டு போறாரு. அந்த ரூமுக்கு உள்ள போய் பார்த்த அஞ்சனாவோட அப்பாக்கு உண்மையிலேயே என்ன நிகழ்ந்ததுங்கிறத ஒரு செகண்ட் கூட யூகிக்க முடியல. ஒரு தகப்பனார் தன்னோட பொண்ணை எந்த நிலையில பார்க்க கூடாதோ அந்த மாதிரி ஒரு நிலையில தன்னோட பொண்ணை பார்க்கிறாரு. அங்க அஞ்சனாவோட சடலத்தை பார்க்கிறாரு. அஞ்சனா கொடூரமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க. கொலை அப்படின்னா சாதாரண கொலை இல்ல. அவங்களோட கழுத்து பகுதி 90% வெட்டப்பட்டிருக்கு. ஜஸ்ட் எப்ப வேணாலும் தலை அவங்க உடம்புல இருந்து வர்ற மாதிரி இருக்கு. கை வெட்டப்பட்டு மூலையில ஒரு ரூம்ல கிடக்கு, கால் வெட்டப்பட்டு இன்னொரு ரூம்ல கிடக்கு. அவங்களோட உடம்புல மேற்பகுதியும் கீழ்ப்பகுதியும் ஆல்மோஸ்ட் பிரிஞ்சு வர்ற மாதிரி தான் கொடூரமா ஒரு கொலை நடந்திருக்கு. என்ன நடந்துச்சுன்னு இவங்களால யூகிக்க முடியல. அஞ்சனாவோட அம்மா அப்பாவும் அங்கேயே கதறி அழுகுறாங்க. அப்ப போலீஸ் ஆபீசர்ட்ட சொல்றாங்க, சார் நான் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அது நடந்துச்சு சார். இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் தான் சார் என் பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க. இந்த குடும்பத்துல இருக்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா அவ்வளவு எமோஷனலா கத்தி கூச்சலுறாங்க. அப்ப அந்த போலீஸ் ஆபீசர் சொல்றாரு, இல்ல மேடம், இங்க இருக்கிற யாருமே அரெஸ்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை இல்ல. உங்க பொண்ணை கொலை பண்ண கொலைகாரன் ஏற்கனவே சரண்டர் ஆயிட்டாங்கிற மாதிரி அவங்க ஒரு தகவல் சொல்ல விட்டு ஒண்ணுமே புரியல. யார் அந்த கொலைகாரன் அப்படின்னு கேட்க விட்டு அஞ்சனாவோட அம்மா அப்பாவால துளி கூட நம்பவும் முடியல, யூகிக்கவும் முடியல.
அப்ப போலீஸ் அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, உங்க பொண்ணை கொலை பண்ணது யாரும் இல்ல, உங்க பொண்ணோட கணவரோட சகோதரர் உஜ்வால் மகத் அப்படிங்கிற அந்த நபர் தான் உங்க பொண்ணை கொடுமையா கொலை பண்ணிருக்காருங்கிற மாதிரி சொல்ல விட்டு இவங்களால நம்பவே முடியல. அப்போ அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, சார் இவன் மட்டும் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, அவன் பொண்டாட்டியும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க சார், அவங்க ரெண்டு பேரும் தான் சார் சேர்ந்து இதை பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. பட் போலீஸ் என்ன சொல்றாங்க, இல்ல மேடம், அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்றதுக்கு எங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல. ஈவன் உஜ்வால் மகத் என்ன சொல்றாரு, அவர் மட்டும்தான் அந்த கொலையை பண்ணங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாரு, அவருக்கும் அவங்க மனைவிக்கும் எந்த தொடர்பும் இல்லைங்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு, அதனால அவரை மட்டும்தான் எங்களால அரெஸ்ட் பண்ண முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உஜ்வால் மகத் அப்படிங்கிற அந்த நபரை அரெஸ்ட் பண்ணி அவர் எதுக்காக இந்த கொலையை பண்ணாருங்கிறத போலீஸ் விசாரணை பண்றாங்க. உஜ்வால் மகத் தான் இந்த கொலையை பண்ணியிருக்காருங்கிறத யாராலையும் நம்ப முடியல. Because இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு ஓடி திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த தம்பதிகளை இந்த குடும்பத்தோட சேர்த்து வச்சதுல இந்த உஜ்வால் மகத்து தான் மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்காரு. ஈவன் கொலை செய்யப்பட்ட அஞ்சனாக்கு தன்னோட கசின் மாதிரி மட்டும் இல்லாம ஒரு நல்ல நண்பராகவும் இருந்திருக்காரு. அப்படிப்பட்ட இந்த உஜ்வால் எதுக்காக கொலை பண்ணாரு அப்படிங்கிற தகவலை கேட்கிறாங்க. ஸோ அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சார் எனக்கு என்னோட சகோதரர் மனைவி மேல கடுமையான ஒரு காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்புணர்ச்சியும் வர ஆரம்பிக்குது. அந்த வெறுப்புணர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மேல இருக்கிற அளவுக்கு அதிகமான கோபத்துல இந்த கொலையை பண்ணிட்டேங்கிறாரு. ஜென்ரலா நம்ம மனுஷனோட ஒரு பேசிக்கான சைக்காலஜி என்ன, சில பேரை நம்மளுக்கு பிடிக்காது, சில பேர் மேல வெறுப்பு இருக்கும், அதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். அதுக்காக நம்ம வெறுப்பா இருக்கிற எல்லாத்தையும் கொலை பண்ணிட மாட்டோம். ஸோ ஒருத்தவங்க மேல எக்ஸ்ட்ரீமா வெறுப்பு வந்து கொலை பண்ற அளவுக்கு அந்த அஞ்சனா உனக்கு என்னப்பா பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் என்ன சொல்றாருன்னா, சார் அந்த பொண்ணு எங்க வீட்டுக்கு வரும்போது நல்லா தான் சார் இருந்துச்சு, பட் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க குடும்ப மானத்தையே குழி தோண்டி புதைச்சிருச்சு அப்படிங்கிறாரு. சரி அப்படி என்னப்பா பண்ணாங்கன்னு கேட்டா, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபா இல்லாம ஃபர்ஸ்ட் என்ன பண்றா, பியூட்டி சலூன் போய் வச்சா அதுலேயே 1000 பேர் வந்துட்டு போவாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் போயிட்டு அங்கங்கே டான்ஸ் ஆடிட்டு ஊரே பார்க்குற அளவுக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு சார். சரி அதை கூட மன்னிச்சு விட்டலாம். அப்புறம் மாடலிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போனால் பார்த்தீங்களா, அதை என்னால் மன்னிக்கவே முடியாது சார். ஒட்டுமொத்தத்தில் அவளால் எங்கள் குடும்பத்துக்கு நிறைய அசிங்கம் தான் சார் நேர்ந்திருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. பட் உண்மையிலேயே இவர் சொல்ற மாதிரி அவங்க எந்த விதமான தவறும் பண்ணல, தவறான வழிக்கும் போகல, அவங்களுக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்து பிடிச்ச விஷயத்தை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்ப இவருக்கு என்ன அர்த்தம், இவருக்கும் அவங்க மனைவிக்கும் அஞ்சனா மேல ஒரு காழ்ப்புணர்ச்சி இருந்திருக்கு. அவங்களோட வளர்ச்சியை இவங்களால தாங்க முடியல. அந்த பொறாமை உணர்ச்சி தான் காழ்ப்புணர்ச்சியா மாறுது. அந்த காழ்ப்புணர்ச்சி தான் அளவுக்கு அதிகமான வெறுப்புணர்ச்சியா மாற ஆரம்பிக்குது. சரி சொல்லுங்க, இவ்வளவு வெறுப்புணர்ச்சி இருக்கு, கோபம் இருந்தா கொலை பண்ணிடுவீங்களான்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இது எல்லாத்தையும் கூட மன்னிச்சிருவேன் சார், அவ எக்கேடு கெட்டு போறான்னு விட்டுருவேன். ஆனா என்னோட தம்பிய என்னோட குடும்பத்திலேருந்து பிரிச்சு அவ கனடாக்கு கூட்டிட்டு போய் செட்டில் ஆக போறேன்னு சொன்னா பாத்தீங்களா, அதை என்னால மன்னிக்கவும் முடியாது, அதை என்னால ஏத்துக்கவும் முடியல. எப்ப என்னோட தம்பியை எங்க குடும்பத்தை விட்டு பிரிச்சுட்டு போறேன்னு முயற்சி பண்ணாலோ அப்பவே அவளை போட்டு தள்ளலாங்கிற மாதிரி தான் சார் நான் முடிவு பண்ணிட்டேன். அதற்கான ஒரு சந்தர்ப்பத்துக்காக நான் காத்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என் தம்பி வேலைக்கு போயிட்டான், என்னோட ஒய்ஃபு வேலைக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னோட அம்மாவும் இந்த அஞ்சனா மட்டும் தான் வீட்டில் இருந்தாங்க. எங்க அம்மா அவங்க ரூமுக்குள்ள கதவை சாத்திட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. என்ன நடந்தா கூட வெளியில தெரியாது. அப்போ நான் மாடியிலேருந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த அஞ்சனா ஏதோ ஒரு கடைக்கு போயிட்டு வந்தா, அதுக்கப்புறம் தன்னோட ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. ஜென்ரலா அஞ்சனா எப்பவுமே ரூமுக்குள்ள இருந்தா என்ன பண்ணுவாங்கன்னா உள்ள போனவனையே லாக் பண்ணிடுவாங்க. பட் அன்னைக்கு என்ன பண்ணாங்க தெரியல, ரிலாக்ஸா இருக்கணுங்கிறதுக்காண்டி எப்படியும் அந்த கதவை லாக் பண்றதை மறந்துட்டு ஜாலியா பெட்ல படுத்துட்டு ஃபோன் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ அஞ்சனாவோட ரூம் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட இந்த உஜ்வால் இப்போ கதவை திறந்துட்டு உள்ள போறான். நேபாளில் குக்ரிங்கிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஷார்ப்பான கத்தி வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லாரோட கிச்சன்லயும் இருக்கும். ஸோ இவன் அவங்க ரூமுக்கு போறதுக்கு முன்னாடி குக்ரிங்கிற அந்த கத்தியை எடுத்துட்டு உள்ள போயிருக்கான். இவன் உள்ள போனதை பார்த்தவனே இவன் இதுக்கிட்ட சம்பந்தம் இல்லாம நம்ம ரூமுக்கு வந்திருக்கானேன்னு இப்படி பெட்ல படுத்திருந்த அஞ்சனா கொஞ்சம் எழுந்திருச்சு உட்கார்றாங்க. பட் இவன் ஒரு நொடி கூட தாமதிக்காம அவங்கள அட்டாக் பண்ண ஆரம்பிக்க விட்டு தன்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக போராடி இருக்காங்க. இப்படி அவன் அந்த குக்ரிங்கிற கத்தியை வச்சு வெட்ட வரும்போது இப்படி கையை வச்சு தடுத்திருக்காங்க. அவங்களோட இடது கை துண்டா வெட்டப்பட்டு அப்படி பறந்து போகுது. அதுக்கப்புறம் இவங்களை அதே கத்தியை வச்சு கழுத்துல வயிற்றுல எல்லா இடத்துலயும் குத்த ஆரம்பிக்கிறான். இப்போ ஒரு கை அவங்களுக்கு இல்ல, இன்னொரு கையில கடுமையான வலி ஏற்படுது. அதனால தன்னோட காலால அவனை எட்டி உதைக்க முயற்சி பண்ணும்போது அவன் அதே குக்கரியை வச்சு காலில் ஒரே போடு, அவங்களோட ஒரு கால் துண்டா போகுது. அதுக்கப்புறம் கோபத்துல அவங்க கழுத்துல மட்டும் 29 டைம் கத்தியால குத்தி, இருதயத்துல வயிற்று பகுதியில கத்தியால குத்தி அளவுக்கு அதிகமான இரத்தப்போக்கு ஏற்பட்டு அஞ்சனா கொடூரமா மரணம் அடைஞ்சிடறாங்க. ஈவன் இந்த கொலை பண்ணி முடிக்க விட்டு கழுத்துல 29 டைம் கத்தியால குத்துனதுல அவங்க கழுத்து ஆல்மோஸ்ட் தனியா வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்களோட வயிற்றுக்கு கீழே உடம்புமே தனியா ஒரு 90% வந்துருச்சு. இவ்வளவு கொடூரமான ஒரு கொலையை பண்ணிட்டு அதே கத்தி எடுத்துக்கிட்டு நேரா அவங்க அம்மா ரூமுக்கு போயிட்டு, நான் அஞ்சனாவை போட்டு தள்ளிட்டேன், நம்ம தம்பியை இனிமேல் யாராலையும் நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல விட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு செகண்ட் தலையே சுத்திருச்சு. உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் தான் அஞ்சனாவோட அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அஞ்சனாவை கொலை பண்ண குற்றத்தை இவன் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கோட விசாரணை நேபாள் நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2 வருடங்கள் நீண்ட விசாரணைக்கு அப்புறம் ஃபைனலா உஜ்வால் மகத் அப்படிங்கிற இந்த நபருக்கு பரோல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. என்னதான் தன்னோட பையன் இவ்வளவு கொடூரமா ஒரு கொலை பண்ணியிருந்தா கூட அந்த பையனை இந்த மாதிரி ஆயுள் தண்டனையிலிருந்து காப்பாத்துறதுக்காக அவங்க அம்மா அப்பா எவ்வளவு முயற்சி பண்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல தன்னோட பையனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனையை நிராகரிக்க சொல்லி ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட பையனுக்கு ஏற்கனவே மனநிலை சரியில்லை, அவனுக்கு டெம்பரவரி இன்சானிட்டி, தான் என்ன பண்ணோன்னு தெரியாமே தான் பண்ணியிருக்கான், அதனால அவனை ரிலீஸ் பண்ணி ஒரு மனநல காப்பகத்தில் அட்மிட் பண்ணி அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுங்கிற மாதிரி ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இந்த மனுவோட விசாரணை சுப்ரீம் கோர்ட்ல விசாரணைக்கு வரும்போது இந்த மனுல தன்னோட சகோதரருக்கு அகைன்ஸ்டா கொலை செய்யப்பட்ட அஞ்சனாவோட கணவர் பிரஜ்வால் மகத் வந்து சாட்சி சொல்றாரு. இவங்க சொல்ற மாதிரி என்னோட சகோதரருக்கு மனநிலையெல்லாம் சரியில்லாமலாம் இல்ல, அவன் நல்லா தான் இருக்கான், பொறாமை உணர்ச்சினாலையும் வெறுப்புணர்ச்சினாலே தான் என்னோட மனைவியை கொடூரமா கொலை பண்ணிருக்கானே, தன்னோட சொந்த தம்பியை அண்ணனுக்கு அகைன்ஸ்டா சாட்சி சொன்னதுனால இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இவருக்கு கொடுத்த ஆயுள் தண்டனையை திரும்பவும் உறுதிப்படுத்துறாங்க. தன் ஆசையாசையா காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட தன்னோட மனைவியோட மரணம் அவங்க கணவர் பிரஜ்வால் மகத்துக்கிட்ட மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுது. இதுக்கு மேல இந்த ஊர்ல இருந்தா தன்னோட மனைவியோட ஞாபகம் அதிகமா வருதுன்னு சொல்லிட்டு தன்னோட அம்மா அப்பாவை கூட்டிட்டு தன்னோட மனைவி எந்த ஊர்ல போய் செட்டில் ஆகும்னு நினைச்சாங்களோ அதே கனடால போய் செட்டில் ஆயிட்டாரு. இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, நம்ம ஜென்ரலா ஜாயிண்ட் ஃபேமிலியில பார்த்திருப்போம், 90% எந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் பிடிக்காது. அதுவும் ஒரே வீட்டுல ரெண்டு மருமகள் இருந்தா நீ இந்த வேலையை பார்க்கறதுல இருந்து நான் அந்த வேலையை பார்க்கறதுல இருந்து சில மருமகள் மாமியார் கூட சேர்ந்துட்டு இன்னொரு மருமகளுக்கு அகேன்ஸ்டா பிளான் போடுவாங்க. இந்த மாதிரி மருமகள் இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஸோ இது நார்மலாக எல்லா விஷயத்திலும் நடக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே வெறுப்புணர்ச்சி ஏற்படும். ஸோ நிறைய ப்ராப்ளம் பண்ணுவாங்க. இவங்க ஹஸ்பண்டை சொல்லி ஏற்றி விடுவாங்க, அவங்க ஹஸ்பண்டை சொல்லி ஏற்றி விடுவாங்க. அட் the end இந்த ப்ராசஸ்ல என்ன நடக்கும், மேக்ஸிமம் அந்த குடும்பம் ஸ்பிளிட் ஆகி தான் போகும். பட் இந்த மாதிரி கிரைம் வரைக்கும்லாம் போகாது, 99% கிரைம் போகாது. பட் சில கேஸில் மட்டும்தான் இந்த மாதிரி போன்ற சில காழ்ப்புணர்ச்சியும் வெறுப்புணர்ச்சியும் கிரைம் மாதிரி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மருமகள் மாமியாரை போட்டு தள்ளுறது, மாமியார் மருமகளை போட்டு தள்ளுறது, ஈவன் அந்த மாதிரி இன்சிடென்ட் நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறையா நடந்திருக்கு. பட் இதில் ஒரு செட் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்கன்னா, உஜ்வால் தான் அந்த கொலையை பண்ணியிருக்காரு, எந்த சந்தேகமும் இல்லை. பட் அப்படி இருந்தா கூட அவருக்கு இந்த அஞ்சனா மேல எக்ஸ்ட்ரீமா காழ்ப்புணர்ச்சி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி அவங்க மனைவி டெய்லி ஸ்க்ரூ கொடுத்து கொடுத்து இந்த அஞ்சனா மேல ஒரு மிகப்பெரிய வெறுப்புணர்ச்சியை உண்டு பண்றதுக்கு அவங்க மனைவி தான் மூல காரணமா இருந்திருக்காங்க. ஸோ அவங்க மனைவியும் இன்டைரக்டா இதுல ஒரு குற்றவாளிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொன்னா கூட சட்டப்படி அவங்க மனைவியை அரெஸ்ட் பண்றதுக்கோ தண்டனை வாங்கி தர்றதுக்கோ எந்தவித பாசிபிளும் இல்லைங்கிறதுனால அவங்க மனைவிக்கு கடைசி வரைக்கும் எந்த ஒரு தண்டனையும் கிடைக்கல. ஸோ இப்போ உஜ்வால் தான் ஒரு காழ்ப்புணர்ச்சியில அவங்களை கொலை பண்ணியிருக்கலாம், ஓகேவா? பட் அதுக்காக ஒருத்தன் காழ்ப்புணர்ச்சியோட இருக்கும்போது கொலை பண்றதுங்கிறது ஓகே, பட் கொடூரமா கொலை பண்றதுங்கிறது இன்னொரு விஷயம். ஆக்சுவலி எல்லாரால ஒரு நார்மலான பீப்புள்னால கொடூரமான கொலை பண்ண முடியாது. ஒரு எமோஷனில் போய் கத்தியால குத்திடலாம். பட் எவன் ஒருத்தன் கையை வெட்டி காலை வெட்டி கழுத்து அறுத்தெல்லாம் கொலை பண்றானா அவங்ககிட்ட ஒரு எக்ஸ்ட்ரீமான ரேஜ் இருக்கணும், அவனுக்கு எக்ஸ்ட்ரீமான ஒரு கோபம் இருக்கணும், அவங்க மேல பர்சனலா ஒரு வெறி இருக்கணும். பட் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக ஒருத்தன் தன்னோட தம்பி ஒய்ஃப் மேல இவ்வளவு கோபம் வரும். ஸோ உண்மையில இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது சீக்ரெட் இருக்கா? ஒருவேளை வீட்டில் யாரும் இல்லாதப்போ அந்த பெண்கிட்ட போய் தவறா நடக்க முயற்சி பண்ணிட்டானோ அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் கூட திங்க் பண்றாங்க. இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஒருத்தன் இவ்வளவு கொடூரமா கொலை பண்றானா அவன் உண்மையிலேயே அவனுக்கு சில மனநல பிரச்சனை இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஈவன் அவங்க அம்மா சுப்ரீம் கோர்ட்ல சொன்ன மாதிரி அவனுக்கு இருக்கிற மனநல பிரச்சனைனால கூட இந்த எக்ஸ்ட்ரீம் கோபம் வந்து அவங்களை கொலை பண்ணிருக்கலாம். அதுக்காக அவனை ரிலீஸ் பண்ணணும்னு நான் சொல்லல. கொலையாளிகளை ரிலீஸ் பண்றது தப்பு. அதுவும் மனநலம் பாதிக்கப்பட்ட கொலையாளிகளை ரிலீஸ் பண்றது 10 கொலையாளியை ரிலீஸ் பண்றதுக்கு சமம். அதனால அவனுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை சரிதான். பட் ஒருத்தன் இவ்வளவு கொடூரமா கொலை பண்ணும்போது அவனோட மனநிலை ஒரு சமநிலையில இருந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் ஒரு குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரியல. தன்னோட சகோதரரும் சகோதரோட ஒய்ஃபும் தன்னோட மனைவியை டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா மேபி அவங்க ஒய்ஃபுக்கு அவர் சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஒருவேளை இது குடும்பத்தில் எல்லாம் நடக்கிற பிரச்சனை தானே, சாதாரண பிரச்சனை, எப்படி நம்ம கனடாக்கு போறோம் அப்படிங்கிற மாதிரி அஞ்சனாவோட அம்மா என்ன ஃபீல் பண்ணாங்களோ அதே தான் அந்த சகோதரரும் ஃபீல் பண்ணிருக்கலாம். மேபி இவ்வளவு பெரிய கிரைம் நடக்க போகுது அப்படிங்கிறத யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இந்த கேஸ்ல இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, இதை வந்து நான் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு அட்வைஸ் மாதிரி கூட நான் சொல்லலை. நான் என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் சில பேரை பார்த்துருக்கேன். என்னோட அப்பாவே எடுத்துக்கோங்க, அவரை சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துருக்கேன். இப்போ என்னோட அப்பா அவரோட கடைசி காலத்தில் இருக்கார். இந்த ரெண்டு டயத்துலையும் அவர்கிட்ட இருக்க வேறுபாடை நான் பார்க்குறேன். சின்ன வயசில் அவ்வளோ கோபம் வரும், அவ்வளோ வெறுப்புணர்ச்சி, யார் மேலே பழி வாங்கணும். இப்போல்லாம் ஒரு ஜென்ரலாக இருக்கும்ல, அவன் என்னை ஏமாத்திட்டு இந்த மாதிரி எவ்வளோ இருக்கும். பட் அந்த வயசு ஆக ஆக அது எல்லாமே போய் ஒரு சின்ன குழந்தை மாதிரி ஆயிடுறாங்க. அவங்க மனசுல எந்த கோபமும் இல்லை, எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. இப்போ என்ன ஃபீல், அப்போல்லாம் அந்த அவன்கிட்டலாம் போய் தேவையில்லாமல் சண்டை போட்டேன்டா, சண்டையே போட்டிருக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிற மாதிரி என் பர்சனல் லைஃப்ல நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஈவன் மரண படுக்கையில் இருந்த பல பேர் சொன்ன ஸ்டேட்மெண்ட், ஈவன் ஸ்டீவ் ஜாப் சொன்னது எல்லாத்தோடையும் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நம்ம இந்த இளம் ரத்தம், நம்ம உடம்புல ஒரு ரத்தம், யாருக்கு மேலே வேணாலும் ஒரு காழ்ப்புணர்ச்சியோ வெறிப்புணர்ச்சியோ பழி வாங்குற உணர்ச்சியோ, இவனை எனக்கு சுத்தமாக பிடிக்காதடா, ஐ ஹேட் ஹிம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். பட் காலம் போக போக நம்மளுக்கு வயசு ஆக ஆக நம்ம வாழ்க்கையிலோட இறுதி கட்டத்தில் இருக்கும்போது நம்ம அப்படிலாம் இருந்திருக்க தேவையில்லையே, அப்படி இருந்து நம்ம வாழ்க்கையில என்னத்தை சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க நம்ம வாழ்க்கையில எல்லாருமே வயசான கட்டத்துக்கு போய் தான் இதை எதுக்கு ஃபீல் பண்ணணும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி இந்த வாழ்க்கையை அனுபவிச்சு அவங்க சொன்ன அனுபவ பாடத்திலேருந்து எடுத்துக்கிட்டு நம்ம ஏன் தேவையில்லாம எல்லார் மேலேயும் காழ்ப்புணர்ச்சியும் கோபத்தையும் பழிவாங்குற உணர்ச்சியும் வளர்த்துக்கணும். எல்லாரோட மனுஷனோட வேவ்லென்த்தும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தன் பண்றது ஒருத்தனுக்கு பிடிக்காது, பிடிக்கலையா விலகிப்போ. ஒருத்தன் மேல காழ்ப்புணர்ச்சி வச்சு அவனை பழி வாங்குற அளவுக்கு நம்ம டயத்தை ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணணும்? கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த ஷார்ட்டான டயத்தை மற்றவங்க மேல கோபப்பட்டு பழி வாங்குற உணர்ச்சி இல்லாம ஓகே, நீ ஏதோ தெரியாம பட்ட அவன் பண்ண தப்பா இருக்குமே, உன்னை மன்னிச்சு விட்டேன்ப்பா அப்படின்னு போனா நம்மளுக்கு எவ்வளவு மன நிம்மதியா இருக்கும். தேவையில்லாம அந்த கிரட்ஜை உள்ள வச்சுக்கிட்டு நம்மளுக்கு தான் பிபி அதிகமாகும். ஹோப்ஃபுல்லி இந்த வழக்குல இருந்து சில முக்கியமான விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னு நினைக்கிறோம். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.